ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இது உங்களுக்கு வந்து ஒரு வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரே ஒரு தக்காளி, நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதனால் தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கரில் நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த இதுவை இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேணாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா இருக்கு இல்லையா, அந்த 2 வரமிளகா, காரம் வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துடலாம். கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு, இந்த கீரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீரைக்கு தொட்டுக்க எல்லாமே இந்த அப்பளம்,